அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடம் ஆயுத பூஜை எந்த நாளில் வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பொதுவாகவே தொழில் புரிகின்ற எல்லோருமே ஆயுத பூஜையை கொண்டாடுவது வழக்கம். தொழிலில் சின்ன ஆயுதங்களாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய இயந்திரங்களாக இருந்தாலும் சரி, அது அத்தனையுமே கழுவி சுத்தம் செய்து அவைகளுக்கு பூவும் பொட்டுமிட்டு தீபாராதனை காண்பித்து வழிபாடு செய்யக்கூடிய நாள் தான் ஆயுத பூஜை நாளாக கொண்டாடப்பட்டு வருது. 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் முதல் தேதி புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி அன்று ஆயுத பூஜையும் சரஸ்வதி பூஜையும் வருகிறது. நவராத்திரி விரதம் எப்பொழுது ஆரம்பமாகுது, சரஸ்வதி பூஜை பற்றிய தகவல்களும் நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அதற்குண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். மீண்டும் ஒரு முறை அக்டோபர் மாதம் முதல் தேதி புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை அன்று ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.